அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மே 5, 2025 காலை 11 மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்களுடைய ஏஜேஸ் weather update channel. இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி இந்த இன்ஃபர்மேஷன்ஸை வந்து எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இதை வந்து பதிவு செய்கிறேன் நான். கண்டிப்பாக இன்றைய தலைப்புச் செய்தி அப்படின்றது பார்த்திங்கன்னா, நாம் அறிவித்திருந்த, அதாவது ஏப்ரல் பிற்பகுதிக்கு, அதாவது மாத இறுதியிலிருந்து மே மாத துவக்கத்தில், அதாவது முதல் வார பகுதியில் வலுவான மழைப்பொழிவு, காற்றுடன் கூடிய இடியுடன் கூடிய காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் அது 4, 5 தேதிகளிலேயே அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. ஒரு நாள் முன்ன பின்ன அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தது. ஸோ இந்த 3ஆம் தேதியே நம்ம வந்து வட கடலோரங்களுக்கு எட்டி பிடிக்கும் என, அதாவது எட்டி பிடிக்கும் என்ற சூழ்நிலையில் இருந்த ஒரு இதில் கிழக்கு காற்று வந்து ஏற்றம் ஏற்படாத ஒரு காரணத்தால், அதாவது காற்று மேலிருந்து அந்த மேகமூட்டமாக, அதாவது மழை மேகங்கள் உருவானாலும் அதை குளிர்விக்கக்கூடிய காற்று வந்து 3ஆம் தேதியே வரவில்லை. அது வந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நேற்று பொழிந்தது பார்த்திங்களா, அந்த மழைப்பொழிவு நேற்று முன்தினமே அப்படின்ற மாதிரி பொழியக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்திருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் தேதியை நாம் எதிர்பார்த்தது, அதாவது தமிழகத்தின் ஒட்டுமொத்த பரப்பளவிலே குறைந்து ஒன்றுமே இல்லாத இடம், அதாவது ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மட்டும்தான் இருந்தது. நேற்று வந்து முழுமையாக கிழக்கு காற்று தடைப்பட்டிருந்தது. நேற்று, அதாவது நேற்று முன்தினம் தடைப்பட்டிருந்த அந்த கிழக்கு காற்றானது நேற்று வந்து பார்த்திங்கன்னா நல்லதொரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் வகையில் அந்த செட்டிங்ஸ் அப்படியே மாறுபடாமல் அந்த கிழக்கு காற்றின் ஏற்றம் மட்டும் வந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதனால தான் நம்ம வந்து ஊடகங்களுக்கு ஒரு தீனி கிடைக்கப் போகிறது, அதாவது ஊடகங்களில் பேசுபொருளாகும் வடகடலோரங்கள் மற்றும் சென்னையில் வந்து மழைப்பொழிவு அப்படின்றது பேசுபொருளாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. இது வந்து நான் கடந்த 26ஆம் தேதி என்னோட அறிக்கையில் போய் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும். அந்த அறிக்கையில் நான் கொடுத்துருப்பேன், வடகடலோரங்களில் மழைப்பொழிவு இருக்கும், கடலோரங்களுக்கே எட்டி பிடித்து குடிக்கும் ஒரு அளவிற்கு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா நல்லதொரு மழைப்பொழிவு வட மாவட்டங்கள்லையும் கொடுத்தது, டெல்டா மாவட்டங்களில் காலை வரைக்குமே சென்று அப்படின்ற மாதிரி கொடுத்தது. ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கியும் இருக்கும், ஏன்னா இது வெப்பச்சலன இடிமழை என்பதால் ஆங்காங்கே ஒதுக்கி இருக்கும் என்று நம்ம அறிவித்திருந்தோம். நேற்று அதிகபட்ச மழைப்பொழிவு அப்படின்றது பார்த்திங்கன்னா ராமநாதபுரத்தின் ராமேஸ்வரம் 89 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளது. ராமநாதபுரத்தின் தங்கச்சி மடம் 68.8, மண்டபம் 32 மில்லிமீட்டர், பாம்பன் பகுதி 24 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக கடலூர் மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா பரவலான இடங்களில் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுத்ததுன்னு தான் சொல்லணும். அங்கே பார்த்தீங்கன்னா அதிகபட்ச மழைப்பொழிவு மேமாத்தூர் 87 மில்லிமீட்டர், விருதாச்சலம் 87, வேப்பூர் பகுதி 75, குப்பநத்தம் 72.8, பரங்கிப்பேட்டை 72.2, சேத்தியாத்தோப்பு 65.4, லால்பேட்டை 62 மில்லிமீட்டர். இப்படி சிதம்பரம், அதாவது காட்டுமயிலூர், அண்ணாமலை நகர், காட்டுமன்னார்கோவில், புவனகிரி, இன்னும் ஏராளமான இடங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்துள்ளது.
அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோவை மாவட்டத்திற்கும் பார்த்திங்கன்னா நல்லதொரு மழைப்பொழிவு, அதாவது 60 மில்லிமீட்டர் அளவிற்கு அதிகபட்ச மழைப்பொழிவு பொள்ளாச்சியில், சின்கோனா பகுதிகளில் 52, சின்னக்கல்லாறு 49, இன்னும் அங்கே பார்த்திங்கன்னா 10-15 இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு. தலைநகர் சென்னையிலையும் பார்த்திங்கன்னா நல்லதொரு மழைப்பொழிவு, காற்றுடன் கூடிய மழைப்பொழிவாக அமைந்தது. அங்கே அதிகபட்ச மழைப்பொழிவுன்னு பார்த்திங்கன்னா அம்பத்தூர் பகுதிகள் 21.9 மில்லிமீட்டர், அதாவது இங்கே வந்து மழையே இல்லாத ஒரு காலகட்ட சூழ்நிலையிலிருந்து நமக்கு வந்து அங்கே ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தியது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம நேற்று ஊடகத்தில் பார்த்துருப்பீங்க, குன்றத்தூர் பகுதிகளில் காற்றுடன் கூடிய ஒரு மழைப்பொழிவால் அது மேற்கூரை வந்து ஒரு தேட்டரோட மேற்கூரை வந்து இடிந்து விழு. இப்போது நேற்று பார்த்திங்கன்னா இது வந்து இன்னும் அறிவிக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பெரும்பான்மையான மாவட்டங்களில் மழை பொழிந்திருக்குது. அதாவது தென் கடலோரங்களில் பார்த்திங்கன்னா ராமேஸ்வரத்தினோட அந்த அந்த மன்னார் வளைகுடா அந்த இடைப்பட்ட அந்த ஒரு ஜோனில் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா அந்த மண்டபம், ராமேஸ்வரம் போன்ற அந்த ஒரு பகுதிகளில் மட்டும்தான் கொடுத்திருக்கிறது. தென் கடலோர பகுதிகளில் அந்த அளவுக்கு மழை கொடுக்கல. தென் மேற்கு பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்துருக்கிறதுன்னு தான் சொல்லணும். அப்புறம் பார்த்திங்கன்னா என்னென்ன மாவட்டங்கள் அப்படின்றது மட்டும் மாவட்ட வாரியாக மட்டும் அறிவித்து விடுகிறேன். கள்ளக்குறிச்சியில் நல்ல ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அரியலூர், பெரம்பலூர், செங்கல்பட்டு, சென்னை போன்ற மாவட்டங்கள். அடுத்ததுபடியாக பார்த்திங்கன்னா திருப்பூர், தருமபுரி, திண்டுக்கல், தேனி, ஈரோடு மாவட்டங்கள். அடுத்ததாக கிருஷ்ணகிரி, கரூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில், மதுரை, மயிலாடுதுறை பகுதிகளில், மயிலாடுதுறையிலே பார்த்திங்கன்னா 84 மில்லிமீட்டர் அளவிற்கு சீர்காழியில் பொழிந்துள்ளது. அடுத்து பார்த்திங்கன்னா கொள்ளிடம் பகுதிகளில் 60.6, மணல்மேடு 37 மில்லிமீட்டர், செம்பனார்கோவில் 34.8. அடுத்து நாகப்பட்டினத்தின் வேளாங்கண்ணி 31.2, தலைஞாயிறு 30.6, திருப்பூண்டி 21.6, திருக்குளவாய் 18 மில்லிமீட்டர், நாகப்பட்டினத்தின் பகுதிகள் வந்து சுற்றுவட்டார பகுதியில் 16.4. இப்படி நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஆங்காங்கே, ராணிப்பேட்டை பகுதிகளில், சேலம் மாவட்டத்தின் பகுதிகள், சிவகங்கை மாவட்டத்தின் தஞ்சாவூர் போன்ற அந்த டெல்டா பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு, நீலகிரி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் நல்லதொரு மழைப்பொழிவு, தேனி போன்ற மாவட்டங்கள், திருச்சிக்கும் பார்த்திங்கன்னா புள்ளம்பாடி பகுதியில் 72.6 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளது. அங்கே பார்த்திங்கன்னா 20க்கும் மேற்பட்ட இடங்களில் ஒரு லேசானது முதல் மிதமானது, அவ்வப்பொழுது கனமழை அப்படின்ற அளவிற்கு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒதுக்கி ஒதுக்கியும், திருவாரூர் மாவட்டத்தின் பல பகுதிகளில் ஆங்காங்கே, திருநெல்வேலி மாவட்டத்தின் சில பகுதிகளில், திருப்பத்தூர் மாவட்டத்தின் பகுதிகளில், திருப்பூர் வந்து உப்பார் அணைக்கட்டு பகுதியில் 69 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளது. குண்டடம், தாராபுரம், மூலனூர், வட்டமலை, காரைஉடல், உடுமலைப்பேட்டை, காங்கேயம் பகுதிகளில், அடுத்தது திருவள்ளூர் போன்ற வட கடலோர பகுதிகளுக்கும் எட்டி பிடித்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தின் பெய்தது. வேலூர், விழுப்புரம் மாவட்டத்தின் சில பரவலான பகுதிகளில் மழைப்பொழிவு, விருதுநகர் மாவட்டத்தில், இப்படி ஏகப்பட்ட இடங்களில் மழைப்பொழிவு நேற்றைக்கு பொழிந்துள்ளது. இந்த மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மழைப்பொழிவு 4, 5, 6 தேதிகளில் அதாவது மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா நல்லதொரு மழைப்பொழிவு தமிழகத்தில் வந்து, அதாவது இப்போ வந்து பூமி குளிர்ந்திருக்கும். ஸோ இனி வரும் அதாவது மணி நேரங்களில் இந்த வெப்பம் வந்து மீண்டும் உயரப்பெற்று அது மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களில் காற்று குவிதல் ஏற்பட்டு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களான சேலத்திற்கு தெற்கு புறமாக குறிப்பாக இன்றைக்கு ஒரு கனமழை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பகுதிகள் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஈரோடு, நாமக்கல் அந்த ஒரு அந்த ஜோன்ஸு, திருச்சி போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு எட்டி பிடிக்கும். அடுத்தபடியாக அந்த மழைப்பொழிவு அப்படியே வந்து தெற்கு அதாவது டெல்டா இந்த ஒரு இடைப்பட்ட ஒரு பகுதிகள் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் அப்படின்ற மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. இது வந்து மதியத்திற்கு பிறகாக ஒரு வானிலை அமைப்பானது ஒரு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த வெப்பம் வந்து எந்தெந்த இடத்துல இருக்கிறதோ அதுக்கேற்றாற் போல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு ஒரு அந்த இடமைப்பும் வந்து கொஞ்சம் மாறுபடும். ஆனால் மழைப்பொழிவு தமிழகம் மற்றும் புதுவையில் இன்னும் வரும் நாட்களில் பரப்பளவில் அதிகரித்து தான் காணப்படும். ஸோ இன்றைக்கான மழைப்பொழிவு அப்படின்றது நாம் அறிவித்து விட்டோம். உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு இன்றைக்கும் இருக்கும், தீவிரமாக ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கியும் இருக்கும். அடுத்தபடியாக இந்த இந்த மே மாதத்தின் முதல் வார பகுதிகளில் பெய்யக்கூடிய ஒரு மழைப்பொழிவு 10 தேதிக்கு பிறகாக சற்று ஒரு குறைந்த ஒரு பரப்பாக காணப்பட்டாலும் மீண்டும் வந்து 13, 14, 15 தேதிக்கு மேலாக நல்லதொரு மழைப்பொழிவை மீண்டும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஏன்னா வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு ஒன்று உருவாகி காற்றில் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு காற்று அது வந்து பார்த்திங்கன்னா அந்த வெப்ப நீராவியை கொண்டு குவிய செய்யும் அமைப்பாக ஒரு நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதிகளில் சுமத்ரா தீவு அருகே ஒரு நிகழ்வு, அதாவது அங்கே ஒரு சுழன்று கொண்டு இருக்க சூழ்நிலை, இது ஒரு கட்டுப்பாட்டு அமைப்பாக அமைந்து இந்த தெற்கு காற்று அதாவது தெற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்று ஏற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா அது வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் உருவாகக்கூடிய ஒரு சிஸ்டத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்று போகக்கூடியதால் வங்கக்கடலில் நல்லதொரு மழைப்பொழிவு இருக்கும். அது அவ்வப்பொழுது தமிழகத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக ஒரு மிதமானது ஒன்பது சற்று கனமழையாக ஆங்காங்கே கடலோர பகுதிகளுக்கும் எட்டி பிடித்து கொடுக்கும் வகையில் ஒரு மழைப்பொழிவு அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலையானது எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.